கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களையும் நோய்களையும் சிலுவையிலே சுமந்தார். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். அதனால் நமக்கு சமாதானத்தை கொண்டு வருகிற ஆக்கினையை, தண்டனையை அவரே ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையின் தழும்புகளால் நாம் குணமாகிறோம். முந்தின வசனம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். எந்த வியாதியானாலும் பலகீனமானாலும் இயேசு கிறிஸ்து தாமே நமக்காக அதை சுமந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். 17ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஹல்லேலூயா. நம்முடைய பாடுகளை அவரே சுமந்தார், நம்முடைய துக்கங்களை அவரே சுமந்தார், நம்முடைய பாவங்களை அவரே சுமந்தார், நம்முடைய நோய்களை அவரே சுமந்தார். பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம், வியாதிகளை சுகமாக்கும் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவிடத்திலே இருக்கிறது. ஆகவே இந்த நாட்களிலே நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு பெறுவது மட்டுமல்ல, நம்முடைய நோய்களையும் இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஜெபித்து நாம் சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவின் சுகமாக்கும் வல்லமையை நாம் அனுபவிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதை தான் இயேசு நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த சுகத்தை சிலுவையிலே சம்பாதித்து வைத்திருக்கிறார், அந்த சமாதானத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறார். ஆகவே நாம் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாம் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளாலே குணமாக வேண்டும்.
ஆகவே இந்த நாட்களில் நாம் விசுவாசத்தோடு இயேசு நம்முடைய நோய்களை சுகமாக்குவார் என்ற விசுவாசத்தோடு ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் குணமாவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் நோய்களை சுமந்து தீர்த்தீரென்றும், உங்கள் தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம் என்றும், எங்கள் வியாதிகளை சுகமாக்கும் வல்லமையை நீர் சுமந்தீர் என்றும் திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. உம்முடைய சுகமாக்கும் வல்லமையை பெற்று அனுபவிக்கும்படியான விசுவாசத்தையும் பொறுமையும் தைரியத்தையும் நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து வழி நடத்த வேணுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.